சொன்னவங்க பாரத் மாதா கி ஜெய்ன்னு சொன்னவங்க போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. நீங்க வந்து அவங்களுக்கு வந்து ஒரு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேணும்னு சொல்லும் போது அப்படியே உல்டாவா மாறிடுச்சு. 10th எக்ஸாமா இருந்தாலும் சரி, 12th எக்ஸாமா இருந்தாலும் சரி, ட்ராப் அவுட்ஸ், அதாவது மொழி தேர்வில் வந்து எழுதக்கூடிய மாணவர்களுடைய சதவீதம் வந்து எவ்வளவு குறைந்து இருக்கிறது அப்படின்னுக்காக வந்து ஒரு உரிமை தொகை கொடுக்குறீங்க.
உரிமை தொகை.
அதுக்கு என்ன சொல்றீங்க, ஒரு படிவத்தை கொடுத்து இந்த இந்த இதெல்லாம் கிரைட்டீரியாலாம் ஃபில் பண்ணி சைன் பண்ணி கொடுத்தாதான் உங்களுக்கு இந்த 1000 ரூபாய் தரும்போது நீங்க தமிழக அரசு நீங்க ஒரு ப்ராசஸ் வைத்திருக்கும் போது மத்திய அரசு அதே தான் சொல்றாங்க. நமக்கு முதல்ல தோணுது 2G தான் தோணுது. ஒரு சாதாரண காத்துலேயே ஊழல் பண்ணவங்க திமுக. இன்னைக்கு அந்த காத்தை வைத்து இன்னைக்கு வந்து இந்தியா வந்து.
தேசபக்த Shree TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று சிந்திக்க இருக்கக்கூடிய செய்திகள் குறித்து முதலில் பார்ப்போம். ஆசிரியர்களுக்கு கொடுக்க காசில்லை, மோடியிடம் கெஞ்சிய ஸ்டாலின். பழைய பள்ளி கட்டடங்களை இடிக்க பள்ளி கல்வித்துறை உத்தரவு. கேரளாவில் 600 கிறிஸ்தவர்களின் சொத்திற்கு உரிமை கொண்டாடும் வக்ஃப் வாரியம். பாரத் மாதா கி ஜே என்ற முழக்கம் வெறுப்பு வார்த்தை அல்ல, கர்நாடக உயர்நீதிமன்றம் தீர்ப்பு. 6G தொழில்நுட்பத்தில் உலகையே இந்தியா வழிநடத்தும், அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா. ஸ்ரீ டிவியின் உண்மை நின்றிட வேண்டும் என்ற உரத்த சிந்தையோடு நான் உங்கள் நா பாஸ்கரன். இன்றைய செய்திகள் குறித்து சிந்திக்க நம்மோடு அரங்கத்தில் இணைந்திருப்பவர் பிரபல அரசியல் விமர்சகர் திரு ஆர் நவநீத் அவர்களை Shree TV நேயர்கள் சார்பாக இனிதே வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம் பாஸ்கர், வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நலம் சார். தமிழக முதல்வர் அவர்களின் தில்லி பயணம் இனிதே அமைந்திருந்தது. அது மகிழ்ச்சியானதாக அமையக்கூடியது வந்து பிரதமர் கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டு கோரிக்கையை முன்வைத்திருப்பதாக பத்திரிகை தகவல்கள்ல சொல்லியிருக்காங்க. அதாவது மெட்ரோ ரயில் திட்டத்தின் செகண்ட் ஃபேஸுக்கான நிதி ஒதுக்கீட்டை கேட்டிருக்காரு. பள்ளி கல்வித்துறைக்கு தேவையான அந்த நிதியையுமே முதல்வர் வந்து கோரிக்கையா வச்சிருக்காரு. பத்திரிகையில சொல்லும் போது அவர் சொல்லியிருக்காரு, பள்ளி ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு காசு இல்லை, அதனால பிரதமர் வந்து இதை பரிசீலிச்சு உடனே ஃபண்டை அலோகேட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்காரு அந்த பயணத்தை பற்றி. இந்த செய்தி நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, முதல்வர் வந்து நேற்றுக்கு அந்த செய்தியாளர்கள் சந்திப்பிலே ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணிட்டார். அவர் சொல்லும் போதே தலைப்பு செய்தியை நான் உங்களுக்கு தரேன்னு சொல்லிட்டார். அதாவது இதுதான் தலைப்பு செய்தி, இதை வச்சு நீங்கள் ஊடகங்கள்லாம் விவாதிச்சிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். அதில் நீங்கள் சொன்ன மாதிரி மெட்ரோவுடைய இரண்டாம் பேஸ், செகண்ட் பேஸுக்கான நிதி அப்படின்ற போது சமீபத்தில் எடப்பாடி அவர்கள் ஒரு முதலுடைய அமெரிக்க பயணம் போனப்போ அதுக்கு ஒரு வெள்ளை அறிக்கை வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வைத்தார். உடனே என்ன சொன்னாங்க, அந்த துறை சார்ந்த அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர் ஒரு அறிக்கை கொடுத்துட்டாரு, அதுவே போதுமானது அப்படின்னு சொல்லி திமுக தரப்புலேருந்து சொல்லப்பட்டது. இப்போ அதே லாஜிக் தான் இங்கே அப்ளை பண்ணாங்க. அண்மையில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சென்னையில் வந்தப்போ இதை குறித்து செய்தியாளர்கள், அதாவது வந்து ஊபிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தியாளர்கள் உட்பட பல செய்தியாளர்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க. மெட்ரோ அந்த ஃபேஸ் 2க்கு வந்து நிதி பாக்கி இருக்கிறது, நீங்கள் கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லப்போ கிடையவே கிடையாது, இது வந்து 50-50 அக்ரிமெண்ட்டே கிடையாதுன்னு அப்படி வெளிப்படையாக தெளிவாக மத்திய நிதி அமைச்சர் சொன்ன பிறகு எதற்காக இந்த ஒரு அரசியல் அப்படின்றது நமக்கு தெரியல. இல்லை, குறிப்பாக அதையும் விட்டுருங்க, இல்லை முக்கியமாக சொல்லணும்னா பாராளுமன்றத்தில் யூனியன் மினிஸ்டர் இது ஒரு கேள்வியாக கேட்கப்பட்ட போது டோக்கான் சாஹூ அவர்கள் பாராளுமன்றத்திலையும் தெளிவாக சொல்லிட்டாங்க, Tamil Nadu will bear the cost அப்படின்னு சொன்ன பிறகு திரும்ப திரும்ப இந்த திராவிட மாடல் அரசு என்ன சொல்றாங்க, மக்களை வந்து தப்பா வழி நடத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு செய்தியை சொல்றாங்க. அதுல வேற குறிப்பா சொல்லணும்னா தூத்துக்குடியை சேர்ந்த எம்பி கனிமொழி மற்றும் தென்காசியை சேர்ந்த திமுக எம்பி வந்து மதுரை கோயம்புத்தூருக்குலாம் மெட்ரோ எப்போ நீங்க கொடுப்பீங்கன்னு கேட்டப்போ அதுல வேற அவங்க வந்து தெளிவா சொல்றாங்க, நீங்க இன்னும் டிபிஆரே கொடுக்கலங்க. அப்ப அதுவும் தமிழக அரசு கையில தான் இருக்கு. இப்படி ஒட்டுமொத்தமாக தமிழக அரசு வந்து அவங்க கோட்டை விட்டுட்டு ஒரு அக்ரிமெண்ட் இல்லாத அக்ரிமெண்ட் இருக்குன்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைத்து இன்னைக்கு வந்து தமிழக மக்களை வந்து திசை திருப்ப பார்க்குறாங்க திராவிட மாடல் அரசு. ஏன்னா பல முறை இதை பற்றி தயாநிதி மாறன் எம்பி பேசின பிறகு பாஜக தரப்புலேருந்தும் சரி மத்திய அரசு தரப்புலேருந்து தொடர்ந்து இது வந்து கிடையாது, இந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் கிடையாது. ஏன்னா ஃபேஸ் 1 அப்படின்றது வந்து ஆமாம் இருந்தது 50-50 அப்படின்றது எஸ் ஒத்துக்கிறாங்க. ஆனால் ஃபேஸ் 2 அப்படி இல்லை, நீங்கள் ஏன் அதையே சொல்கிறீங்க அப்படின்ற போது சொல்லும் போது அவங்களுக்கு பதில் இல்லை. இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த தமிழக அரசு வந்து ஒரு சர்வதேச நிதி நிறுவனம் ஏசியன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க் அப்படின்ற ஒரு அமைப்பு கிட்ட இருந்து ஒரு நிதி வாங்குறேன். அவங்களோட அறிக்கையில கூட என்ன சொல்றாங்க, அவங்களோட அறிக்கையில வந்து cost and financing of the plan, யார் யாரெல்லாம் இந்த மெட்ரோ காரிடர் திட்டத்துக்கு வந்து பணம் கொடுக்க போறாங்கன்னு சொல்லும் போது AIB loan, Asian development bank இந்த மாதிரி நிதிதாரர்கள்லாம் இருக்கும்போது கடைசியா கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடுன்னு தான் சொல்றாங்க. சொல்லிட்டு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா எங்கேயும் சொல்லலாம். சரி, இப்படி தெளிவா அவங்களே, அதாவது நிதி கொடுத்த ஒரு நிறுவனமே வந்து அவங்களுடைய அறிக்கையில சொல்லும்போது எதற்காக இந்த கண்ணாமூச்சி ஆட்டம்ன்றது தெரியல. இது பார்த்தீங்கன்னா இந்த நீட் ரத்து மாதிரி தான். எங்ககிட்ட ஒரு ரகசியம் இருக்கு, நாங்கள் நீட்டை ரத்து பண்ணுவோம்னாங்க. ஆச்சு, 3 வருஷம் ஆச்சு, இன்னும் அந்த ரத்து பண்ண மாதிரியே இல்லை. ஸோ இது தொடர்ந்து திமுகவோட ஒரு சித்து விளையாட்டாக தான் இதை பார்க்குறேன். அடுத்தது நீங்கள் சொன்னீங்க இந்த ஆசிரியர்களுக்கு நிதி இல்லைன்றது, சம்பளம் கொடுக்கறது காசு இல்லைன்றது. அப்போது மக்கள் ஒன்று தெளிவாக புரிஞ்சுக்கணும், தமிழக ஆசிரியர்களுக்கும் மத்திய அரசுலேருந்து தான் நிதி வருது அப்படின்றத முதல்ல ஆசிரியர்கள் புரிஞ்சுக்கணும். ரேஷன் கடையிலேயே இவ்வளோசமாக வந்து அரிசி பருப்பு கொடுக்கும்போது வந்து நீங்கள் பிரதமருடைய படத்தை வைங்கன்னு சொன்னதுக்கு வந்து எவ்வளோ ஆட்சேபணம் தெரிவித்தாங்க. பிரதமர் படத்தை கட்டி வச்சேன், என்னெல்லாம் கலாட்டம் நடந்தது. இப்போ பாருங்க, முதல்வர் அவர்களே வெளிப்படையாக தன்னை அறியாமலே சொல்லியிருக்காரு. அந்த லிஸ்ட்ல இல்லை, அந்த சீட்டில் இல்லை, அதனால அவர் சொல்லிட்டார். அது என்ன சொல்லியிருக்காரு? மத்திய அரசு எங்களுக்கு வந்து கருணை வந்தால்தான், கருணை வந்து எங்களுக்கு வந்து இந்த எங்களுக்கு தர வேண்டிய பாக்கியத்தை தந்தால் தான் ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியும். அப்போ எந்த ஒரு அவலமான நிலையில தமிழக பள்ளிக்கல்வித்துறை இருக்குன்றது நம்ம பார்க்குறோம். நான் ஒரு பக்கம் பள்ளிக்கல்வித்துறை நம்ம தொடர்ந்து பல செய்திகளை பார்த்துருக்கோம். ஒரு பக்கம் அப்படி இருக்கிற இதில் எப்படி மத்திய அரசு, ஏன்னா நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, இந்த மகளிருக்காகனா வந்து ஒரு உரிமை தொகை கொடுக்குறீங்க, அதுக்கு என்ன சொல்றீங்க?
உரிமை தொகை.
ஒரு படிவத்தை கொடுத்து இந்த இந்த இதெல்லாம் க்ரைட்டீரியாலாம் ஃபில் பண்ணி சைன் பண்ணி கொடுத்தாதான் உங்களுக்கு இந்த 1000 ரூபாய் தரும்போது நீங்கள் தமிழக அரசு நீங்கள் ஒரு ப்ராசஸ் வைத்திருக்கும் போது மத்திய அரசு அதே தான் சொல்றாங்க, நாங்கள் ஒரு கொள்கையை அறிமுகப்படுத்திருக்கோம், அந்த கொள்கையை ஏற்றுக்கோங்க அப்படின்னு. அதாவது மாற்று கருத்து இருக்குன்னா உட்காந்து பேசுவோம் அப்படின்னு. அல்ல மும்மொழி கொள்கை எதிர்க்கின்ற அல்ல, எங்கேயுமே மும்மொழி கொள்கை இல்லை, இல்லாத ஒரு சரத்தை வந்து அதே பேசுறதுல என்ன இருக்குன்றது தெரியல. ஆனா திமுக நிர்வாகிகள் நடத்தக்கூடிய பள்ளிகள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இன்டைரக்டா மும்மொழி கொள்கை தான் இருக்கும். ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த திராவிட மாடல் அப்படின்றது வந்து ஒரு ஸ்டிக்கர் மாடல். எனக்கு இதில் என்ன தோணுதுன்னா, இவ்வளோ தூரம் அவங்க பேசிட்டு வருவாங்க, ஆனால் ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குடும்ப நிகழ்ச்சி நாணயம் வெளியிடுறதா இருந்தாலும் சரி, இல்லை கலைஞர் கருணாநிதி அவருக்கு சிலை திறக்கிறதா இருந்தாலும் சரி, மத்திய அரசுலேருந்து அவங்களுக்கு தேவைப்படுது. தமிழக மக்களுக்காக அவர் போய் பேசுவார், ஆனால் அவர்களுடைய குடும்ப விழாக்களுக்கு மட்டும் மத்திய அரசுலேருந்து அவங்களுக்கு வந்தால் தான் கௌரவமாக இருக்குன்றது திமுகவுடைய நிலைப்பாடாக இருக்குது. எதுலேயும் ஒரு கொள்கை இல்லாத ஒரு மாடலாக தான் இருக்கிறது திராவிட மாடல்.
அடுத்த செய்தியாக, மழைக்காலம் வருகிறது. பழைய கட்டிடங்கள், பயன்பாடு இல்லாத கட்டிடங்கள், இதையெல்லாம் வந்து இடிச்சு தள்ளிடுங்க, ஏதாவது சேதமாயிடுறதுக்கு முன்னாடியுமே கொஞ்சம் உஷாரா இருங்க. இதோட சாராம்சம் என்னன்னா, அந்த பழைய கட்டிடங்கள் பள்ளிக்கூடத்துல பயன்பாடு இல்லாத இடிந்து விழக்கூடிய கட்டிடங்கள், இடிந்து விழக்கூடிய சூழ்நிலை இருக்கக்கூடிய கட்டிடங்கள், இதையெல்லாம் இடிச்சிருங்க அப்படின்னு பள்ளி கல்வித்துறை செயலாளர் திரு மதுமதி அவர்கள் வந்து ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. அவர்களும் மேலாண்மை குழுவோடு இணைந்து பப்ளிக் டிபார்ட்மெண்ட் இந்த பிடபிள்யூ கூட இணைந்து இதெல்லாம் நீங்க சரி பண்ணிடுங்க அப்படிங்கக்கூடிய அந்த துணியில தான் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. அப்படின்னா இந்த கட்டடங்கள்லாம் இடிக்கப்பட்டு புது கட்டிடங்கள் வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது அப்படின்னு இதுல இருந்து தெரியுது சார். இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போதான் முன்னாடி இருக்கிற செய்தியில் பார்த்தோம், ஆசிரியர்களுக்கே சம்பளம் கொடுக்கறதுக்கு துட்டு இல்லைன்றாங்க. இப்போ இந்த பில்டிங் எல்லாத்தையும் இடிச்சா அங்கேருந்து எங்கேருந்து துட்டு வரும்?
கடன் வாங்குறாங்க சார், நபார்டு பேங்க்ல இருந்து கடன் வாங்குறாங்க.
நீங்கள் எங்கேருந்து கடன் வாங்கினாலும் சரி, நீங்கள் இருக்கிற பாத்திரத்தில் ஆல்ரெடி இருக்கிற ஐட்டமே கரண்டியில் வெளில வர மாட்டேங்குதுல்ல. அதுக்கு என்ன பண்ணிருக்கீங்க? இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க? ஒன்றும் இல்லைங்க, சிஏஜி ரிப்போர்ட் 2022க்கான சிஏஜி ரிப்போர்ட்டு வெளியில் வந்திருக்கு. அதில் 2-3 ஒரு ஹைலைட்ஸ் படிக்கிறேன், கேட்டுங்க.
தமிழகம் குறித்தா சார்?
தமிழகம் குறித்து, அதாவது வந்து அவங்க ஒரு சாம்பிள் எடுத்திருக்காங்க. அதாவது வந்து எல்லா அரசு பள்ளிகளுக்கும் போக முடியாது. அவங்க எடுத்த சாம்பிளில் வந்து என்ன சொல்றாங்க, ஸ்கூல்ஸ் வித்தவுட் பாய்ஸ் டாய்லெட், ஆண்கள் கழிப்பறை இல்லாத பள்ளிகள் அப்படின்னு பார்த்தா 135 பள்ளிகள் இருக்கிறது. பெண்களுக்கு கழிப்பறை இல்லாத பள்ளிகள் அவங்க வந்து கிட்டத்தட்ட 200 இது பண்ணியிருக்காங்க, இல்லை 20 இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக ஸ்கூல்ஸ் வித்தவுட் டாய்லெட், அதாவது வந்து ஸ்பெஷல் நீட்ஸ், அதாவது வந்து மாற்றுத்திறனாளிகள் அந்த மாதிரி மாணவர்கள் மாணவிகளுக்கான கழிப்பறைன்றது வந்து கிட்டத்தட்ட 1966 கழிப்பறைகள் இல்லை. அதே மாதிரி எந்த ஒரு பள்ளியாக இருந்தாலும் நமக்கு முக்கியமான விஷயம் வந்து விளையாட்டு திடல். கிட்டத்தட்ட 898 பள்ளிகளில் விளையாட்டு திடலே இல்லை. அப்போ எப்படி வந்து தமிழக மாணவர்களுடைய இந்த விளையாட்டு திறன் மேம்படுத்தப்படும்?
748 கோடி சேங்ஷன் பண்ணி அதுல மொத்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் டெவலப்மெண்ட் பண்ண சொல்லி தான் அந்த குழு பேசியிருக்காங்க.
இல்லை, நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா அது அந்த சிஏ இது என்னன்னு பார்க்குறேன்னா இந்த சிஏஜி அறிக்கையோட ஒரு நீழ்ச்சியாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா சிஏஜி ரிப்போர்ட்ல ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க, இதெல்லாம் இருக்கு, பேட் கண்டிஷனில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் ஒரு விஷயம், ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்கிறாங்க, 2018 ஒரு பள்ளி கட்டிடம் திறக்கப்பட்டிருக்கிறது ராமநாதபுரத்தில். ஒரே வருஷத்துல அந்த பள்ளி கட்டிடம் வந்து கிராக் ஆயிருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த ஹெட்மாஸ்டர் ரொம்ப வேதனையோட சொல்லியிருக்கிறதா அந்த சர்வேல சொல்லியிருக்காங்க. இது போக நம்ம டெல்லியில பார்த்தோம், ஒரு கழிப்பறை இடிந்து விழுந்து மாணவர்களுடைய பலி பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அந்த கழிப்பறையை வந்து திரும்ப ரெடி பண்ணாங்க. அதை பற்றி ஒரு தொடர்ந்து ஒரு செய்திகள் இல்லை. ஸோ தொடர்ந்து ஒரு அவல நிலையில தான் பள்ளி கல்வித்துறை இருக்கிறது. நம்மளே பார்த்துட்டோம் ஏற்கனவே, 10th எக்ஸாமாக இருந்தாலும் சரி, 12th எக்ஸாமாக இருந்தாலும் சரி, ட்ராப் அவுட்ஸ், அதாவது மொழி தேர்வில் வந்து எழுதக்கூடிய மாணவர்களுடைய சதவீதம் வந்து எவ்வளோ குறைந்து இருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இப்படி ஒரு அடிப்படை கட்டமைப்பே இல்லாத ஒரு தமிழக பள்ளி கல்வித்துறையை பார்த்தீங்கன்னா அப்போ எப்படி வந்து இருக்கிற ஒரு பில்டிங்கே வந்து இடித்து விட்டு புதுசாக எப்போ கட்டுவாங்க, எப்போ கட்டுவாங்கன்றது தெரியுது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர், அவர் தமிழக அமைச்சர்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அந்த அரசு பள்ளி ஒட்டின விழாக்களுக்கு வந்து போகிறத விட தனியார், அதாவது பிரைவேட் ஸ்கூல்ஸுடைய பள்ளிகளுக்கான நிகழ்ச்சிகள் தான் ஜாஸ்தி கலந்துக்கிறத நம்ம பார்க்கணும். இதுவே ஒரு இன்டைரக்ட் மெசேஜாக தானே இருக்கிறது. நீங்கள் வந்து பள்ளி கல்வித்துறை நடத்தக்கூடிய பல நிகழ்ச்சிகளை வந்து அந்தந்த துறை சார்ந்த அமைச்சர் இல்லை பல அமைச்சர்கள் அந்தந்த மாவட்டத்தை சேர்ந்த அமைச்சர்லாம் போகாமல் ஒரு தனியாருடைய பள்ளியுடைய நிகழ்ச்சியாக இருந்தால் நிறைய அமைச்சர்கள் போகிறது தொடர்ந்து நம்ம செய்தியாக பார்க்கணும். அதில் போய் அவங்க பேசுறதெல்லாம் பார்த்துருக்கோம். சொல்ல நீங்கள் சொல்லும்போது அந்த அதிகாரி மதுமதி அவர்கள் வந்து நிறைய விஷயம் சொல்லும்போது என்ன சொல்றாங்க, இந்த பழைய இடிந்து விழும் நிலையில இருக்கக்கூடிய கட்டிடங்கள்லாம் இடிக்க வேண்டும் அப்படி சொல்லுங்க. அந்த மாதிரி புல்வெளி, இந்த மாதிரி காடு போல வளர்ந்துருக்கக்கூடிய பகுதியெல்லாம் வந்து அகற்ற வேண்டும். ஏன்னா மழைக்காலம், அவங்க நல்ல யதார்த்தமாக தான் சொல்லியிருக்காங்க, பூச்சி போட்டுலாம் வரும், அதெல்லாம் க்ளீன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அதில் இன்னொரு என்ன சொல்லுவாங்க, இந்த இடை நிற்றல் அந்த மாணவர்களை கண்டறிய வேண்டும் சொல்லிட்டு அடுத்தது ஒன்று சொல்றாங்க, குழந்தை திருமணம் அப்படின்னு சொல்ல.
மாணவர்கள்
அப்போ என்ன அர்த்தம், தமிழகத்துல குழந்தை திருமணம் இருக்குன்றத அரசே ஏத்துக்குதா?
இன்டெரக்டா அவங்க சொல்லக்கூடிய அந்த ஒரு பாயிண்ட்ல அது இருக்கிறது இல்லையா? குழந்தை திருமணம்னு அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கும்போது வந்து அந்த மாதிரி குழந்தை தொழிலாளர் அப்போ தமிழ்நாட்டில் இன்னும் இருக்கிறதா? அப்போ பள்ளி கல்வித்துறை வந்து இதை வந்து கவனிக்கவில்லையா? அதனால நீங்க வந்து இதை வந்து இன்னும் அதை வந்து ஒரு விஜிலன்ஸ் வேணுன்றதை சொல்ல வரீங்களா? அப்ப நீங்க என்ன ஒத்துக்க வரீங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது இல்லையா? இன்னும் பல இடத்துல வந்து மாணவர்கள் மரத்தடியில படிக்கிறத நம்ம தொடர்ந்து செய்தியாக பார்க்கிறோம். ஒரு அடிப்படை வசதி கூட இல்லாத இடத்துல. அப்படி இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிற இந்த கட்டிடங்களை வந்து அதை சரி செய்து அதுல பள்ளி கல்வி வந்து ஒழுங்கா நடத்தினாலே வந்து மாணவர்களுக்கு வந்து சரியான கல்வி போகுன்றது என்னுடைய கருத்து.
ஆனா நீங்க அப்படி சொல்லிட்டீங்க. ஆனா விளையாட்டுத்துறை அமைச்சராக பதவியேற்ற பொழுது இந்தியாவிலேயே உலகத்திலேயே அந்த விளையாட்டுத்துறைக்கான கட்டமைப்பை வலுவாக்கக்கூடிய மாநிலமாக தமிழகத்தை நாங்க கொண்டு வருவோம்னு விளையாட்டுத்துறை அமைச்சர் சொல்லியிருந்தாரு. ஆனா நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா அடிப்படை கல்வியிலேயே அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே மிகப்பெரிய ரொம்ப புவரா இருக்குங்கிற கண்டிஷன்ல அந்த ஸ்டேட்மெண்ட் இல்லை சார் நீங்க கொடுக்குறீங்க.
அவர் விளையாட்டுத்துறை அமைச்சர் தானே, அவர் விளையாட தான் பேசுவார். நம்ம தான் பார்த்தோமே, தமிழகத்திலேருந்து ஒரு தேசிய விளையாட்டுக்கு வந்து மாணவர்கள், அதாவது மாணவர்களுக்கான ஒரு போட்டி, பள்ளி மாணவர்களுக்கான ஒரு போட்டியில் வந்து தமிழகம் சார்பாக ஒரு கண்டிஞ்சன்சியை அனுப்பவே மிஸ் பண்ணிட்டாங்க. அவரு விளையாட்டுத்துறை அமைச்சர், அவர் அப்படி தான் சொல்லுவார். ஏன் அவரு சமீபத்தில் சென்ற ஆண்டோ என்னமோ வந்து மெரினா கடற்கரையில் ஒரு மரப்பாலம் போட்டார். அந்த மரப்பாலம் கூட என்னாச்சு பாருங்க. இப்போ அந்த பள்ளி கல்வித்துறை நிலைமை அது மாதிரி தான் அதுவும் போட்டாங்க, ஒரே புயலில் வந்து அடிச்சுன்னு போயிடுச்சு அது. ஸோ அப்போது நீங்கள் இருக்கிறத முதல்ல சரி செய்யுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பணம் வந்த பிறகு, நிதி வந்த பிறகு நீங்கள் இந்த வேலையை ஆரம்பிக்கலாம். கட்டமைப்பே இல்லாத இடத்துல முதல்ல கட்டமைக்க பாருங்க. இருக்கிறத அழித்து விட்டு புதுசாக செய்வோன்றது வந்து என்ன லாஜிக்ன்றது தெரியல. தமிழக பள்ளிக்கல்வித்துறை வந்து இன்னும் அச்சீவ் பண்ண வேண்டிய நிறைய விஷயம் இருக்குது. அதில் இப்போ அவங்க வந்து இருக்கிறத சரி செய்தாலே போதும்.
அடுத்த செய்தியாக கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த Syro Malabar public affair commission அப்படிங்கக்கூடிய அந்த அமைப்பும் Kerala bishop council, Kerala Catholic bishop commission, அந்த ரெண்டு அமைப்புகளும் சேர்ந்து பாராளுமன்ற கமிட்டிக்கு சில கோரிக்கைகளை வச்சிருக்காங்க. அப்படி என்னன்னு பார்த்தா, கேரள மாநிலம் கொச்சின்ல இருக்கக்கூடிய முன்னம் அப்படிங்கிற பகுதி, அதை சுற்றியுள்ள பகுதியில் ஒரு 600 கிறிஸ்தவ குடும்பங்களின் அந்த சொத்து வந்து வக்ஃபு போர்டுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை இப்போ புதுசாக உருவெடுத்திருக்கு. இப்போ இந்தியா முழுவதுமே நம்ம பார்க்குறோம், வக்ஃப் போர்டுக்கான அந்த திருத்த சட்டம் வரப்போகிறதுன்னு தெரிந்தவுடன் பல இடங்களிலிருந்து இது போன்ற இது வந்து எங்களுடைய இடம், ஆனால் இதை வக்ஃப் போர்டு சொந்தம் கொண்டாடுது அப்படிங்கிறத பார்த்தோம். சமீபத்தில் கூட உத்தரப்பிரதேசத்தம் குறித்து ஓவைசி பேசும்போது 1.25 லட்சம் அந்த நிலம் இருக்கு, ஆனால் இதுக்கெல்லாம் எந்த டாக்குமெண்ட்டுமே இல்லாமல் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கு அப்படிங்கிறதையும் அவர் பேசியிருக்காரு. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது இந்தியாவில் குறிப்பாக ஒரு பழமொழி இருக்கிறது. பழமொழியில் ஒரு practice word, once a Waqf is always a Waqf அப்படின்றது ஒரு ஒரு வழக்கமாக இருக்கிறது. வக்குக்கு சொந்தம் என்றால் அது எப்பொழுதும் என்றென்றும் வக்குக்கு தான் சொந்தம், வக் வாரியத்துக்கு தான் சொந்தம் அப்படின்றது பார்த்துட்டு வந்திருக்கோம். நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தோம், திருச்செந்துறை திருச்சியில் ஒரு கிராமமே வக்குக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி அப்புறம் பல தலையீடுகள்லாம் வந்து இப்போ அது சரி செய்யப்பட்டு வருதை நம்ம பார்க்குறோம். இப்போது சமீபத்தில் டெல்லியில் கூட கிட்டத்தட்ட ஒரு 6 கோயில்கள் வந்து வக்குக்கு சொந்தம் அப்படின்ற ஒரு சொந்தம் கொண்டாடிருக்காங்க. தொடர்ந்து நீங்கள் சொல்லக்கூடிய வந்து இப்போ இந்த வக்ஃப் வாரிய சட்ட திருத்த மசோதா வந்த பிறகு அதை அந்த பார்லிமெண்ட் கமிட்டிக்கு அனுப்பின பிறகு இதுக்கான கருத்து கூறுங்கள் அப்படின்னு சொல்லும்போது பல தெற்கு மேற்கு வடக்கு கிழக்கு பகுதியிலேருந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பகுதியிலேருந்து மக்கள் வந்து அவங்களுடைய கஷ்டங்கள், அவங்களை சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து வெளிப்படையாக சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அது ஒரு இண்டிபெண்ட் பாடி, அவர்கள் எதை நினைத்தாரோ அது அவர்களுடைய லிஸ்ட்ல வந்துடும் அப்படின்ற ஒரு ப்ராக்டிஸை கொண்டு வந்திருந்தாங்க காங்கிரஸ் முந்தைய ஆட்சியாளர்கள். அந்த ஒரு அப்பீஸ்மெண்ட் பாலிசி இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் எல்லாமே சமம் அப்படின்ற ஒரு கோட்பாடில் தான் நம்மளுடைய மத்திய அரசு செயல்பட்டு வரதை பார்க்கணும். குறிப்பாக சொன்னால் UCC uniform civil code கூட வந்து அதோட தேவை என்ன அப்படின்றத சொல்லிட்டு வராங்க. அதில் இந்த வக்ஃப் சட்ட திருத்தமும் ஒரு முக்கியமான ஒரு மைல்கல்லாக தான் நான் பார்க்குறேன். இல்லை குறிப்பாக நீங்கள் இந்த சொல்லக்கூடிய இந்த கேரளாவில் சொல்லக்கூடிய சைரோ மலபார் சர்ச் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அவங்க தொடர்ந்து இந்த வக் அப்படின்றது இல்லாமல் இதில் ஒரு எனக்கு என்ன ஒரு ஒரு பேக்ட்ராப் அப்படின்னு தோணுதுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க சமீபத்தில் வந்து இந்த கேரளா ஸ்டோரி அப்படின்ற திரைப்படத்தை வந்து இந்த அமைப்பு சைரோ மலபார் அமைப்பெல்லாம் வந்து பல அவங்களுடைய சொந்தமான சர்ச்சைகள்லாம் வந்து திரையிட்டாங்க. அதுக்கு வந்து கேரள முதல்வர் கூட கண்டனம் தெரிவித்தார். ஏன்னா அவங்களுடைய தொடர்ச்சியான அவங்களுடைய கிளைம், அவங்களோட சொல்லக்கூடியது என்னன்னா, எங்க கிறிஸ்தவவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் பெண்களை வந்து மூளை சலவை செய்து மதம் மாற்றுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க தொடர்ந்து ஒரு ஒரு குற்றச்சாட்டை வைத்துட்டு வராங்க. ஒருவேளை அதனுடைய நீட்சியாக இதை வந்து நாங்கள் வக்குக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம்னா இந்த 600 குடும்பங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளை வந்து நாங்கள் எடுத்துக்க முடியும். இது ஒரு மிரட்டலாக தான் இதை நான் பார்க்குறேன். ஆக்சுவலாக இதோட வரலாற்றை நீங்கள் பார்த்தீங்கன்னா, திருவாங்கூர் ராஜா அவர்கள் குஜராத்திலேருந்து வந்திருக்க அப்படின்ற ஒரு வர்த்தகர் வந்தவருக்கு ஒரு லீஸாக கொடுக்கப்படுகிறார்.
அப்துல் சட்டார் அப்படிங்கக்கூடியவர் வர்த்தகம் பண்ண வந்திருக்காரு.
அது பிற்காலத்தில் அது எப்படி கை மாறித்துன்னு தெரியல. ஒரு அவருடைய வம்சாவளிகள் என்ன பண்ணுறாங்க, இதை வந்து ஒரு ஃபரூக் காலேஜ் அப்படின்ற ஒரு கல்லூரிக்கு எழுதி வைக்கும் போது அதில் அந்த சர்ச் கவுன்சில் சொல்லும்போது அதில் அந்த பத்திரத்தில் வந்து ஏதோ ஒரு இடத்துல வக் அப்படின்ற ஒரு தெரிந்தோ தெரியாமலோ அந்த வக் என்ற வார்த்தை இருக்கிறதுனால அவங்க வந்து Waqfboard வந்து இதை சொந்தம் கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் அவர் வந்து இந்த சைரோ மலபார் அமைப்பை சேர்ந்தவங்க வந்து குறிப்பாக ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இப்போ மக்களுக்கு வந்து ஒரு தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாக இருக்கிறது. அதாவது 2013 ஒரு வக்ஃப் வாரியத்தில் ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது நீங்கள் எந்த நிலத்தை வந்து வக் நிலம் அப்படின்னு நீங்கள் சொந்தம் கொண்டாடுறீங்களோ அதை வந்து கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்குள்ள அதை கிளைம் பண்ணணும். அப்போதான் அது வக்குக்கு சொந்தமான இடமாக மாறும் அப்படின்றத அந்த ஒரு ஒரு ரூலையும் வந்து மேற்கோள் காட்டி அவங்க வந்து அப்போ கூட அதெல்லாம் அவங்க கிளைம் பண்ணலை. இதை வந்து அவங்க வந்து எங்களுதுன்னு சொந்தம் கொண்டாடவில்லை. இப்போ சமீப காலமாக எங்களுக்கு வந்து ஒரு தொடர்ந்து ஒரு தொல்லை தரும் விதமாக இருக்கிறது. அதனால இப்போ மத்திய அரசு அமைத்துள்ள இந்த பார்லிமெண்ட்ரி கமிட்டி அவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கிறது. அதனால நாங்கள் போய் அந்த கமிட்டி கிட்ட போய் எங்களுடைய துன்பங்களை சொல்லியிருக்கோம். இதை வந்து எப்படியா மீட்டு தர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி மத்திய அரசு இதில் செயல்படுறது.
அடுத்த செய்தியாக கர்நாடக உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு வந்து இப்போ பேசு பொருளாகி இருக்கிறது. பொதுவாகவே கர்நாடகா நீதிமன்றத்திலேருந்து வழங்கக்கூடிய தீர்ப்பு எல்லாமே பேசு பொருளாக தான் இருக்கு. நம்ம முன்னாள் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு அந்த குன்ஹா அவர்கள் வழங்கிய தீர்ப்பு, ஹிஜாபுக்கு வழங்கிய தீர்ப்பு கரெக்டாக சொன்னீங்க.
ஹிஜாபுக்காக இருந்தாலும் கூட
இப்போ செய்தி என்ன அப்படின்னா, இப்போ அங்க பாரத பிரதமராக மூன்றாவது முறையாக மோடி பதவியேற்ற பொழுது அதன் கொண்டாட்டம் ஜூன்லையும் தொடர்ந்திருக்கு அங்க. அப்போ அந்த கொண்டாட்டத்தின் போது அவர்கள் மகிழ்ச்சியின் வெளிப்படுத்தும் விதமாக பாரத் மாதா கி ஜே அப்படிங்கிற ஒரு அந்த ஸ்லோகத்தை சொல்லியிருக்காங்க. அது வந்து வழக்கு பதியப்பட்டு அது அந்த மாதிரி சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு எதிர்தாரர்கள் ஒரு வழக்கை போட்டிருக்காங்க. அதுக்கான நீதிமன்ற தீர்ப்பு இப்போதான் வந்திருக்கு. பாரத மாதா கி ஜே என்ற சொல் வெறுப்பு பிரச்சாரம் அல்ல, அது சொல்லக்கூடிய அதன் மீது போடப்பட்ட வழக்கு வந்து தள்ளுபடி செய்வதாக அவர் அறிவிச்சிருக்காரு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
இந்த வழக்குடைய சாராம்சம், அதாவது வந்து இந்த கோர் பார்த்தீங்கன்னா 5 நபர்கள் வந்து அவங்க வந்து இந்த வெற்றி ஆகோஷத்தில் பாரத் மாதா கி ஜெய் எந்த ஒரு கோஷம் வந்து சுதந்திர போராட்டத்திலையும் இந்நாள் வரையும் வந்து நம்ம சொல்கிறோமோ அந்த கோஷத்தையும் பிரதமர் வாழ்க அப்படின்றத வந்து அவங்க சொல்லும் போது தடுக்கிறாங்க. இந்த மாதிரி சொல்லக்கூடாதுன்னு வந்து அவங்கள வந்து சில பேர் தாக்க முற்படுறாங்க, தடுக்கிறாங்க. நாங்கள் சொல்றதை வந்து இந்த மாதிரி தாக்க முற்படுறாங்க, எங்களை தடுக்கிறாங்கன்னு சொல்லி இவங்க போய் அந்த போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. யாரு சொன்னவங்க, பாரத் மாதா கி ஜெய்ன்னு சொன்னவங்க போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. நீங்க வந்து அவங்களுக்கு வந்து ஒரு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேணும்னு சொல்லும் போது அப்படியே உல்டாவா மாறிடுச்சு. இவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்களா, எங்களுக்கு வந்து புண்பட்டுற மாதிரி ஆயிப்போச்சு, அதனால நீங்க அவங்க மேல நடவடிக்கை எடுக்க வேணும்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ண கொடுக்க வந்தவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டாங்க கர்நாடக அரசு. அந்த அளவுக்கு காங்கிரஸ், ஏன்னா அங்க பாத்தீங்கன்னா காங்கிரஸ் உடைய நிர்வாகம் தாங்க. ஸோ சித்தராமையோட அரசு எப்படி இருக்குன்றதை பாருங்க, ஒரு தலைபட்சமாக செயல்படுறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுக்க பண்ணவங்க மேலேயே அவங்க மேலேயே எஃப்ஐஆர் போட்டாங்க. அவங்க போய் இதை ஸ்குவாஷ் பண்ணுங்கன்னு சொல்லி போகும்போது தான் நீதி அரசர் அவங்க வந்து ஒரு தெளிவான ஒரு இதை கொடுத்துருக்காங்க. இங்கே தமிழ்நாட்டில் நம்மளே ஒரு அமைச்சர் பார்த்தோம், ஜெய் ஹிந்த் அப்படின்னா ஒரு ஹிந்தி வார்த்தை நான் சொல்ல மாட்டேன் அப்படின்றார். அவருக்கு தெரியுமோ தெரியாதோ நமக்கு தெரியல. ஆனால் அந்த ஜெய்ஹிந்த்ன்ற வார்த்தையை வந்து உருவாக்கியவரே தமிழகத்தை சேர்ந்த செண்பகராமன் பிள்ளை தான்.
தமிழர் செண்பகராமன் பிள்ளை அவர்கள்.
அந்த ஒரு வார்த்தையை சொல்ல மாட்டேன்னு சொன்ன ஒரு தமிழக அமைச்சர் இப்போ அவரு கூட இது ஒரு செய்தியாக தான் இருக்குது. பாரத் மாதா கி ஜெய் அப்படின்றது வந்து தொடர்ந்து சுதந்திர போராட்ட காலத்தில் வந்து எவ்வளோ பேர் இந்த ஒரு வார்த்தைக்காக அவங்களோட இன்னுயிர் விட்டுருக்காங்கன்றதை நம்ம பார்த்துட்டு வரோம். அப்படி இருக்கிறச்சு ஏதோ ஒரு சில அமைப்பினர் இல்லை சில மதத்தை சேர்ந்தவர்கள் வந்து நாங்கள் வந்து இந்த பாரத் மாதா கி ஜெயன்றது ஏற்புடையதில்லை. எதை சொல்றாங்க? பிரதமர் வாழ்கன்னு கூட சொல்ல, பாரத் மாதா கி ஜெயன்றது வந்து ஏற்புடையது இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றதை கேட்டு ஒரு எஃப்ஐஆர் பண்ணியிருக்காங்கன்னா கர்நாடக காவல்துறை யாருக்காக செயல்படுகிறதுன்றது அடிப்படை கேள்வி இருக்கிறது. இதை புரிந்து கொண்ட இந்த 5 இளைஞர்கள், இந்து இளைஞர்கள் நேராக போய் எங்களுக்கு ஒரு ரிலீஃப் கொடுங்க அப்படின்னு சொல்லி கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் கேட்கும்போது வந்து அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, இல்லை என்ன இருக்கிறது, இல்லை யாருடைய மனசும் ஒன்றும் புண்படுற மாதிரி கிடையாது, ஒரு உணர்ச்சியின் வெளிப்பாடு, இது வந்து ஒரு வெறுப்புக்கான ஒரு வார்த்தை அல்ல அப்படின்னு ரொம்ப தெளிவாக ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்காங்க.
வார்த்தை அல்ல.
அந்த நீதிபதிக்கு நம்மளுடைய பாராட்டுக்கள்
ரெண்டாவது, அதுல அந்த 153 செக்ஷன்ல தான் இதை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த 153க்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா கிளாசிஃபைடு செக்ஷனையும் ஒரு பாயிண்ட் பாயிண்டா ஜட்ஜி சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு இதுல எதுலையுமே அது வரல, இதுல எப்படி வழக்கு போட்டீங்கன்னு ஒரு கேட்டிருக்காரு.
சொல்லியிருக்காங்க. அதனால வந்து நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தான், காங்கிரஸ் என்றால் வந்து ஒரு அப்பீஸ்மெண்ட் செய்யக்கூடியது. குறிப்பாக கர்நாடகாவில் நம்ம பார்த்துட்டு வரோம் சித்தராமையா அவருடைய செயல்பாடுகள் அப்படி இருக்குன்னு பார்க்கணும். எதா இருந்தாலும் வந்து இது ஒரு சவுக்கடியான ஒரு தீர்ப்பாக தான் இதை நான் பார்க்கிறேன்.
இறுதி செய்தியாக, சென்னை IIT ரொம்பவும் பிரபலமானது. இந்தியாவின் தர வரிசையிலையுமே அது முதலிடத்தில் இருக்கக்கூடியது. அங்கே நடந்த ஒரு தொழில்நுட்ப ஃபங்க்ஷனில் அட்டன் பண்ணுறதுக்காக மத்திய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா வந்திருக்காரு. அவர் பேசும்போது சொல்லியிருக்காரு, 4G 5Gக்கெல்லாம் நம்ம ஏங்கிட்டு இருந்தோம் இந்தியாவில், அதெல்லாம் இறக்குமதி செய்யப்பட்டது. இப்போ 6G அப்படிங்கக்கூடிய அந்த தொழில்நுட்பத்தை நாம உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய போகிறோம். இப்போ இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியில வந்து இந்த சோசியல் மீடியா, இந்த டிஜிட்டல்ல நிறைய பிரச்சனைகளும் இருக்கிறது. இதையெல்லாம் களையக்கூடிய திறன் படைத்தவர்களாக இந்திய இளைஞர்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக IITல இதுக்கான அந்த இளைஞர்களும் அதிலையும் பயிற்சி பெற்று மேலே வரணும் அப்படின்னு நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. குறிப்பாக இந்த 6Gயை பற்றி தான் அவர் பேசியிருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இந்தியா சுதந்திரம் வாங்கின பிறகு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பெரியவர் என்ன சொல்ல, வெள்ளைக்காரன் சுதந்திரம் கொடுத்து போயிட்டான், நம்மளால குண்டூசி கூட பண்ண முடியாதியா அப்படின்னு சொன்ன ஒரு பெரியவர் ஈவே ராமசாமி நாயக்கர், கருப்பு நாள்னு சொன்னவர்.
கருப்பு நாள்னு சொன்ன ஒரு சுதந்திர தினத்தை
இப்போ பாருங்க இந்தியா இன்னைக்கு எப்படி இருக்கிறது அப்படின்றது ஒரு வல்லரசு நாடாக இருக்கிறது. இன்னைக்கு வந்து ஒரு டிஃபென்ஸ் காரிடரில் இன்னைக்கு வந்து நம்மளுடைய செயல்திறன் ஒரு இந்தியாவுடைய ஹெலிகாப்டர் இன்னைக்கு பல நாடுகள் வந்து இறக்குமதி செய்கிறத பார்க்கணும். குறிப்பாக சொல்லணும்னா நிலவின் தென் துருவத்தில் வந்து இந்தியா தான் முதல் நாடாக வந்து அந்த செயற்கைக்கோளை இறக்குனதை பார்க்கணும். தொடர்ந்து பல சாதனைகள் குறிப்பாக 2014 நம்முடைய மோடி அரசு வந்து செய்துட்டு வரதை நம்ம பார்க்குறோம். இல்லை முக்கியமாக இந்த 6G அப்படின்னு சொன்னாலே நமக்கு முதல்ல தோணுது 2G தான் தோணுது. ஒரு சாதாரண காத்திலேயே ஊழல் பண்ணவங்க திமுக. இன்னைக்கு அந்த காத்தை வைத்து இன்னைக்கு வந்து இந்தியா வந்து வல்லரசு நாடாக மாற்ற முடியும் அப்படின்றத வந்து செஞ்சிருக்காங்க திரு மோடி அவர்களுடைய இந்த அரசு. ஏன்னா 6G அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சீனாவாக இருந்தாலும் சரி பல நாடுகளாக வந்து இன்னும் 5Gல தான் இருக்காங்க. இப்போ 4G ஒரு மத்திய அமைச்சர் சொல்லும்போது கூட ஒரு காலத்தில் வந்து பிராட்பேண்ட் இன்டர்நெட்டுக்கான ஒரு வந்து ஒரு கன்சம்ஷன் வந்து லிமிட்டடாக தான் இருந்தது. இன்னைக்கு வந்து இந்தியா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எங்கேயோ போய்விட்டது. இன்னைக்கு வந்து இந்தியாவுடைய கன்சியூமர் பேஸ் அப்படின்னு பார்த்தா உலக அளவில் இந்தியா தான் முதல் இடத்துல இருக்கிறது.
மொத்த மக்கள் தொகை 140 கோடியில 96 கோடி பேர் இந்த இணையத்தை வசதியை பயன்படுத்துறாங்கன்னு சொல்லியிருக்காரு.
இப்போ இன்னொரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஜிபே, அதாவது UPI மூலமாக நடக்கக்கூடிய வர்த்தகம் இன்னைக்கு இந்தியாவை பீட் பண்றதுக்கு எந்த நாடுமே இல்லை. இன்னைக்கு எங்கேயுமே வந்து பணமே தேவையில்லை. உங்களிடம் இந்த UPI app இருந்தால் போதும், பண பரிவர்த்தனைன்றது வந்து ரொம்ப சுலபமாக ஆகிவிட்டது இந்திய அரசு. ஸோ அப்படி இருக்கிறது 6G அப்படின்ற ஒரு கான்செப்டை வந்து இதை வந்து முன்னோக்கி இதுக்கு முன்னாடி ஏற்கனவே ஆட்சியில் இருக்கும்போது கூட வந்து அதை ட்ரையல் ரன் இதே IIT மெட்ராஸில் ட்ரையல் ரன் பண்ணி எப்படி இருக்குன்றதை வந்து அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அவருடைய கருத்து சொன்னார். இப்போ இந்தியா வந்து தயாராகி விட்டது. எப்படி வந்து ஒரு தடுப்பூசி ஆள் நம்மளால் ஒரு வந்து ஒரு அதை தயார் செய்து இன்னைக்கு வந்து உலக அளவில் வந்து அதை வந்து பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து தான் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இன்னைக்கு 6G அப்படின்னு வந்தால் இந்தியா தான், இந்தியா ஃபர்ஸ்ட். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மேக் இன் இந்தியா அந்த ஒரு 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 அப்ரோச்சையும் எடுத்திருக்காங்க மத்திய அரசு. அதை ஒட்டின ஒரு சிந்தனையாகவும் இருக்கிறது ஆத்ம நிர்பர் பாரத், அதாவது வந்து எல்லாமே இந்தியாவில் தான் அப்படின்ற ஒரு ஒரு நோக்கத்தில் வந்து அவங்க செயல்பட்டு வரதையும் பார்க்குறோம்.
ஆத்ம நிர்பர்,
குறிப்பாக இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரோன் மூலமாக விவசாய நிலங்களுக்கு வந்து அந்த உரம் தெளிக்கிறதுலாம் வந்து ஒரு ஒரு சம்திங் ஒரு கிரியேட்டிவிட்டி, அதாவது டெக்னாலஜியை எப்படி பயன்படுத்த முடியும் அப்படின்றதுக்கு இந்த மத்திய அரசு எப்படி அதை விவசாயிகளுக்கும் வந்து அதை எப்படி கொடுக்குறாங்கன்றதை நம்ம பார்த்துட்டு வரோம்.
உரம் தெளிக்கக்கூடிய ஒரு
இந்த 6G அப்படின்றது வந்து ஒரு முக்கியமான மைல்கல். ஏன்னா இன்னைக்கு அமெரிக்கா போன்ற வல்லரசு நாடுகள் வந்து அவங்க 5G அவங்க வந்து அவங்களுக்கான ஒரு CDMA அப்படின்ற ஒரு தொழில்நுட்பத்திலேருந்து மாறி இந்த 3G 4G 5Gக்கு வரும்போது இன்னைக்கு இந்தியா வந்து இத்தனை இந்த நீங்கள் சொல்லக்கூடிய இந்த மக்கள் தொகையில வந்து இத்தனை கோடி மக்கள் வந்து ஆல்ரெடி இதை யூஸ் பண்றதுனால நம்மளால வந்து மிக விரைவில் வந்து எடுத்து செல்ல முடியும். அதுவும் அவர் என்ன சொல்றாரு, குறிப்பாக உலகின் இந்த ஒரு பகுதியிலிருந்து மற்றொரு பகுதி ஈஸியாக ரொம்ப கஷ்டமே இல்லாமல் வந்து இந்த மாதிரி ஒரு தகவல் தொழில்நுட்ப பரிமாற்றங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி அமைச்சர் சொல்லியிருக்காரு. மிக விரைவில் அந்த 6G வரும்போது வந்து இந்தியா வந்து மீண்டும் மீண்டும் ஒரு வல்லரசு நாடாக முன்னேறி கொண்டு வருகிறது. அதாவது 2047, அதாவது பிரதமர் அவர்கள் சொல்லும்போது 2047 இந்தியாவுடைய 100வது ஆண்டு வரும்போது வந்து எல்லாத்துலேயும் வல்லரசு நாடாக இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு தொலைநோக்கு பார்வையில வந்து பயணிக்கும் போது இந்த 6G அப்படின்றது ஒரு பெரிய ஒரு சாதனையாக தான் நான் பார்க்குறேன்.
நேயர்களுக்கு தெரியும், நாம் தினந்தோறும் 5 செய்திகளை எடுத்து விவாதித்து சிந்தித்து மக்கள் முன் கொண்டு வந்து சேர்க்கிறோம். முன்னணி செய்தி ஊடகங்கள் எடுத்து விவாதிக்க தயங்கக்கூடிய அஞ்சக்கூடிய செய்திகளை Shree TV நெஞ்சுரத்தோடு தேச நலனில் அக்கறை கொண்டு செய்திகளை உங்கள் முன் கொண்டு வந்து சேர்க்கிறது. அந்த வகையில் இன்றைய செய்திகள் சிந்தனைகள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தனது ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொண்ட அரசியல் விமர்சகர் திரு ஆர் நவநீத் அவர்களுக்கு Shree TV நேயர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி சார்.
நன்றி பாஸ்கர். நன்றி.
ஜெய்ஹிந்த்.
ஜெய்.